சோளிங்கர்யோகாஆஞ்சநேயர் கோயில் சுற்றுச்சுவர் இடிந்தது ஊழல் BJP குற்றச்சாட்டு. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் சுமார் 1.25 கோடி செலவில் சீரமைக்கப்பட்ட யோக ஆஞ்சநேயர் கோயிலின் சுற்றுச்சுவர் அண்மையில் பெய்த கனமழைக்கு இடிந்து விழுந்துள்ளது. குடமுழுக்கு நடந்து சில மாதங்களே ஆன நிலையில் இந்த சுவர் விபத்துக்குள்ளானது மறுசீரமைப்பு பணிகளில் ஊழல் நடந்திருக்கலாம் என்ற குற்றச்சாட்டுகளை எழுப்பியுள்ளது. இது குறித்து பேசிய பாரதிய ஜனதா கட்சியின் முன்னாள் மாநில பொறுப்பாளர் சீனிவாசன், 1 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட கோயில் சுற்றுச்சுவர் பராமரிப்பின்றி இடிந்து விழுந்தது எப்படி என்று கேள்வி எழுப்பினார். மேலும் கல்குவாரிகளில் வெடி வைத்ததால் இடிந்ததாக கூறப்படும் அறநிலையத்துறை அதிகாரிகளின் விளக்கத்தை ஏற்றுக் கொள்ள முடியாது என்றும் தெரிவித்தார். இந்த நிலையில் சுற்றுச்சுவர் இடிந்து விழுந்தது குறித்து இந்து அறநிலையத்துறை உதவி ஆணையர் ராஜா, மலைப்பகுதியில் செயல்படும் கல்குவாரிகளில் வைக்கப்படும் வெடிகளினால் ஏற்படும் அதிர்வுகளே காரணம் என்று கூறியுள்ளார். இது குறித்து மாவட்ட ஆட்சியரிடம் மனுவும் அளித்துள்ளதாக தெரிவித்தார். புனரமைப்பு பணிகள் முறையாக கண்காணிக்கப்படவில்லை என்ற குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கும் நிலையில் இந்த சம்பவம் பூதாகரமாகியுள்ளது. சம்பந்தப்பட்டவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதே அனைவரின் கோரிக்கையாகும். Nilavan TV செய்திகளுக்காக ஆற்காடு செய்தியாளர் ஆனந்த்.
வணக்கம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரத்தினுடைய முக்கிய 108 திவ்ய தேசங்களில் 64வது தேசமாக பேசப்படுகின்ற சோளிங்கர் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் மற்றும் யோக ஆஞ்சநேயர் அதனுடைய ரோப்கார் பகுதியில் நாம் இப்போது நின்று கொண்டிருக்கின்றோம். இதில் சமீபத்தில் இந்த கோவிலினுடைய சிறிய மலை பகுதி, சிறிய மலை இப்போ ஒரு 3 மாதங்களுக்கு முன்பாக புனரமைக்கப்பட்டது, கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. மாவட்டத்தினுடைய அமைச்சர் அவர்கள் இதுக்கு தலைமை வகித்தார்கள். அவர் தலைமையில் சுமார் 1 கோடி ரூபாய் சின்ன மலைக்கும் 1 கோடி ரூபாய் பெரிய மலைக்கும் நிதி ஒதுக்கீடு செய்து கும்பாபிஷேக பணிகள் நடந்தது. சிறிய மலை பகுதி மட்டும் இன்னைக்கு கும்பாபிஷேகம் முடிந்திருக்கக்கூடிய இந்த நிலையிலே கோவிலினுடைய வெளி சுற்றுப்புற சுவர், காம்பவுண்டு சுவர் முழுவதுமாக பெய்த ஒரே ஒரு நாள் மழையில அந்த காம்பவுண்டு சுவர் முற்றிலுமாக கீழே விழுந்து விடுகிறது. இந்த விஷயத்தை பற்றி நாம் துறை சார்ந்த அதிகாரிகிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, சுற்று வட்டார மலையினுடைய சுற்று வட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய மருந்து மலைகளிலே வைக்கப்பட்ட வெடிமருந்தினுடைய காரணமாக, அதிர்வின் காரணமாக இந்த சுவர் விழுந்து விட்டதாக அவர் எங்ககிட்ட பேசினார். இதில் நாம் கேட்கின்ற கேள்வி என்னவென்று சொன்னால், பாரதிய ஜனதா கட்சி தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிறோம், இது சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய குவாரிகளுக்கு அனுமதிகளை தர வேண்டாம் என்று நாம் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த விஷயத்தை அறநிலையத்துறை இதுவரையும் கண்டுகொள்ளாதது மிகுந்த வேதனைக்குரிய சம்பவமாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தற்போது சுவர் விழுந்த போது மட்டும்தான் இப்போது அவர்கள் இதை இந்த சம்பவத்தை பாரதிய ஜனதா கட்சியினுடைய விஷயத்தை அவர்களும் ஒத்துக்கொள்கிறார்கள். அதாவது நாம் என்ன கேட்கிறோம்னு சொன்னா, 1 கோடி ரூபாய் செலவில் புனரமைக்கப்பட்ட இந்த கோவில் அவங்க என்ன செலவு செய்தார்கள், 1 கோடி ரூபாய்க்கான செலவு என்ன, அதை புனரமைக்க ஒரு சுவரை சுற்றுப்புற சுவரை கூட பராமரிக்காமல் 1 கோடி ரூபாய் செலவு செய்து கும்பாபிஷேகம் செய்தான் என்று சொன்னால் அந்த செலவினுடைய தரம் எப்படி இருக்கும்ன்றதை நாம் ஆய்வு செய்யணும். புராதனமான கோவில் இது, ஒரு பிரதானமான பகுதி, அதுவும் கோபுரத்துக்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய சுவர் விழுந்து விடுகிறது. இதை நாம கவனத்துல கொள்ளணும். நாம் என்ன கேட்கிறோம், இந்த அதிர்வு காரணம்னு அதிகாரி சொல்லியிருக்கிறதுனால நாம் இன்னொரு கேள்வியை முன்வைக்கிறோம். அப்போ